Hi, hello and welcome to our Mind Fresh Mazhai channel. Anna University தொடர்பான வழக்கோட ஹைகோர்ட் விசாரணையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ணா யூனிவர்சிட்டியில் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருந்த மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கோட விசாரணை இன்னைக்கு காலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்தது. இந்த வழக்கை விசாரிக்க சிறப்பு விசாரணை குழுவை உயர்நீதிமன்றம் அமைத்ததா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மூணு பெண் அதிகாரிகளினுடைய பட்டியலையும் வழங்க சொல்லி அரசு தலைமை வழக்கறிஞர்களுக்கு நீதிமன்றம் அறிவுறுத்தல் வழங்கியதாகவும் சொல்லப்படுது. பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய எஃப்ஐஆர் வெளியானதால இருபத்தஞ்சு லட்ச ரூபா இழப்பீடு வழங்க தமிழ்நாடு அரசுக்கு ஹைகோர்ட் ஆணையிட்டுள்ளதாகவும் சொல்லப்படுது. பாதிக்கப்பட்டவருடைய மாண்பை பாதுகாக்கக்கூடிய வகையில்தான் எஃப்ஐஆர் எழுதப்பட வேண்டும் என அறிவுறுத்திய ஹைகோர்ட் அந்த மாணவியிடம் எந்த வகையான கல்வி கட்டணமும் வசூலிக்க கூடாது எனவும் அந்த மாணவி தொடர்ந்து படிக்க தேவையான எல்லா வகையான வசதிகளையும் ஏற்பாடு செய்யணும்னு அரசுக்கு உத்தரவிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த மாணவி தொடர்பான வழக்கில் யாரெல்லாம் ஆர்வமாக இருக்காங்களோ, இந்த மாணவிக்கு நீதி கிடைக்கணும்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தயவு செஞ்சு இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க.